பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருப்பதில் மோடி அரசு எப்போதும் உறுதியுடன் இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆந்திரா, நாகாலாந்து, ஒடிசா, தெலுங்கானா மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை கூடுதலாக வழங்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறியுள்ளார். முன்னதாக மாநில பேரிடர் நிதியின் கீழ் இருபத்தி ஏழு மாநிலங்களுக்கு பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தில்லி பாஜக சட்டமன்ற குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தில்லியின் புதிய முதலமைச்சர் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக எம் எல் ஏக்களும் கட்சியின் மூத்த தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். புதிய முதலமைச்சர் பதவியேற்பு விழா நாளை தில்லியின் ராம்லீலா மைதானத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடந்து முடிந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக மொத்தமுள்ள எழுபது இடங்களில் நாற்பத்தி எட்டு இடங்களை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக மாற்றி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய சென்னை, தென் சென்னை எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அதேபோல வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக மாற்றி வருகிறோம் என்றார். வடசென்னை எந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததோ அந்நிலையை மாற்றி வளர்ச்சி சென்னையாக உருவெடுத்து வருகிறது என்றும், வடசென்னை பகுதியை தென் சென்னைக்கு இணையாக மேம்படுத்த வேண்டுமென பல திட்டப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆறாயிரத்து நானூறு கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர், தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நாற்பத்தி ஒன்பதாயிரம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு தகவல் மற்றும் கல்வி சேவைகளை அளிப்பதில் அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி அதிகாரிகள் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை சந்தித்தனர். அப்போது இரு நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் ஆய்வு செய்தார். வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் ஒலிபரப்பாகும் செய்திகள் மற்றும் நிகழ்ச்சி குறித்து அதிகாரிகள் அமைச்சரிடம் விரிவாக விளக்கினர். அப்போது பேசிய அமைச்சர், மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த தகவல்கள் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள மக்களை சென்றடையும் வகையில் நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட வேண்டும் என்று இணையமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்துவிட்டதாகவும் அதற்கு பொறுப்பேற்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அரசு பள்ளியில் மாணவிகள் ஏழு பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமையாசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், தமிழகத்தில் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டதாகவும் கூறியுள்ளார். இதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்டவரை அமைச்சராக நியமித்து பள்ளி குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆற்காடு குப்பம் ஊராட்சியில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்ட சிற்றரசர்கள் தங்கும் அரண்மனை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் இதனை உறுதி செய்துள்ளனர். ஆந்திர மாநிலம் கார்வேட்டி நகர மகாராஜாக்கள் ஓய்வெடுத்த அரண்மனை என்றும் இதன் வடிவம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி ஆளுநர் மாளிகை போன்று காட்சியளிப்பதாகவும் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அரண்மனை செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கலந்த கலவையினால் கட்டப்பட்டது எனவும் முழுமையான ஆய்வுக்கு பின்னர் மக்களின் பார்வைக்கு திறக்கப்படும் எனவும் தொல்லியல் துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் திட்டப்பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை வேண்டுமென மாநில பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள நந்தனம் ஆவின் இல்லத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர் பேசுகையில் கடந்த ஆண்டை காட்டிலும் சுமார் இருபது சதவிகிதம் ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருட்கள் விற்பனையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் எதிர்வரும் கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தயிர், மோர், லஸ்ஸி, மில்க் ஷேக், ஐஸ்கிரீம் போன்ற பால் உபப்பொருட்களின் விற்பனையை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் உத்தரவிட்டார். பிப்ரவரி மாதம் ஆவின் நாளை முன்னிட்டு மக்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் ஆவின் உபப்பொருட்களை பிரபலப்படுத்தும் வகையில் நிகழ்ச்சிகளை நடத்தவும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். புரோ ஹாக்கி லீக் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனி அணிகள் மோதவுள்ளன. புவனேஸ்வரில் நடைபெறவுள்ள இந்த ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெறுவதற்கான முனைப்பில் உள்ளது. இந்திய மகளிர் அணி இன்று மாலை ஏழு முப்பது மணிக்கு அதே மைதானத்தில் மீண்டும் ஸ்பெயினை எதிர்கொள்ளும். முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் நடப்பு உலக சாம்பியன் ஜெர்மனியிடம் இந்தியா நான்கிற்கு ஒன்று என்ற கணக்கில் தோல்வியடைந்தது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் நியூசிலாந்து பேட்டிங் செய்து வருகிறது. கராச்சியில் நடைபெற்று வரும் இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து நியூசிலாந்து அணி களமிறங்கி விளையாடி வருகிறது.